அப்பா அப்பா
ஏய், என்னப்பா?
அப்பா, கருப்பு பணத்தெல்லாம் மீட்டு நம்ம அக்கவுண்ட்ல போட்டாங்களாப்பா.
ஏய், அப்படியாப்பா?
அப்பா, எனக்கு என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வேலை கிடைச்சிருச்சுப்பா.
ஏய், என்னப்பா சொல்ற, நிஜமாவா?
அப்பா.
டேய், எந்திரா. நீ பாக்குறது, கேக்குறது, நினைக்கிறது எல்லாமே கனவு தான்டா.
கனவா?
கனவு தான்டா.
இப்படி கட்டுக்கதைகளை இனியும் நீங்கள் நம்பப் போகிறீர்களா?
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
வணக்கம் தோழர்களே. தூக்கமே வரலங்க, ரொம்ப மனசு பாடுபட்டுருச்சு. இன்னைக்கு முழுது நான் சாப்பிடக்கூட இல்லைன்னா பாருங்களேன், மனசு உடஞ்சு போயிட்டேன். அப்படி என்ன நடந்துச்சுன்னு தானே நீங்க கேக்குறீங்க. ஒரு இருபத்தி ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடிங்க, கோயம்புத்தூர்னு ஒரு பெரிய நகரத்துக்குள்ள ஒரு சின்ன கிராமத்துல இருந்து ரெண்டு பெட்டியை தூக்கிக்கிட்டு வேட்டி கட்டின அப்பாவும் பேண்ட் போட்ட மகனும் காந்திபுரத்துல வந்து இறங்கி, காந்திபுரத்துல இருந்து பீளமேட்டுக்கு போய் ஒரு கல்லூரியில சேர்ந்தாரு. அந்த பையனுக்கு அப்ப பதினேழு வயசு. தகர பெட்டியை பிடிச்சிட்டு போய் வாழ்க்கையில ஒரே ஒரு நம்பிக்கையை வச்சு படிச்சு பின்னாடி பெரிய ஐபிஎஸ் ஆயிட்டார். ஐபிஎஸ் ஆகி கொஞ்ச நாள்லயே அவர் அந்த வேலையை விட்டுட்டு ஆடு மேய்க்க வந்தார். ஏன்க்கா ஆடு மேய்க்க போனாருன்னு என்கிட்ட கேட்கக்கூடாது, அந்த பையன் பாவம் துயரத்துல அப்படி பண்ணிட்டாப்ல. ஆடு மேய்க்க போனவர் ஆடு மேய்ச்சதோட இல்லாம அரசியலுக்கு போகணும்னு ஆசைப்பட்டார். அதுக்கப்புறம் அவர் சுட்ட வடைகள் எல்லாம் சுட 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 கொடுத்துட்டே இருப்பார் வடைகளை. அதை பசக்கு பசக்குன்னு எடுத்து கொஞ்சம் கூட்டம் கையில வச்சுட்டு ஆஹா ஓஹோ அப்படின்னு பாராட்டு. இப்படிப்பட்ட நீண்ட வரலாறு இருக்கிற ஒரு பையன்தான் நேத்து கொடுத்த ஒரு பேட்டி என் மனசை உடைச்சிருச்சுங்க. எப்படி அந்த ரெண்டு தகரப்பட்டியை தூக்கிக்கிட்டு ரெண்டு மனுஷங்க வந்தாங்க அப்படின்னு மனசு உடைஞ்சு போய் இவர் தான் தலைவராகணும், இவருக்கு தான் ஓட்டு போடணும் அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு அந்த தகர டப்பா கதை இருந்துச்சுங்க. அந்த தகர டப்பாவை தூக்கிட்டு வந்தது யாருன்னு கேட்குறீங்களா? அந்த பதினேழு வயசு பையன் யாருன்னு கேட்குறீங்களா? நம்ம ஆட்டுக்குட்டி தாங்க. இப்படி ஒரு டைலாக்கோட ஒரு சீன் வந்தா பழக்குன்னு சிரிச்சிட மாட்டோம். இப்போ என்னங்க எயிட்டிஸ்ன்னு நினச்சிட்டு இருக்கீங்களா? ஆ இல்லை, அந்த ஆட்டுக்குட்டிக்கு எண்பதுகளில் இருக்கணும்னு நடப்பா, எந்த கதை சொன்னாலும் விற்று போகிறதுக்கு. இப்பெல்லாம் நவீன யுகம், ஃபுல்லாக இன்டர்நெட் வேர்ல்டு அப்படின்னு அடிச்சா எல்லா உண்மையும் வந்துடும். இதுல வேற எதிர்த்து நிற்கிறார்ல, அவரை பத்தி ஒரு கதை, இவர் கதை சோக கதை, அவர் கதை சந்தோஷமான கதை, எதிர்கட்சியில இருக்கிறவன். இவர் கதை வந்து ஹீரோ கதை, அந்த பையன் கதை வந்து வில்லன் கதை, எதிர்கட்சி பையன் கதை. இப்ப நான் என்ன கேக்குறேன்னா, சொல்லி முடிச்சு பதினஞ்சாவது நிமிஷத்துல பல்ல உடைக்கிற மாதிரி உண்மையை போட்டு உடைச்சாங்க மக்கள். ஒரு இருபத்தி ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி தகரப்பட்டியை தூக்கிட்டு வந்தாங்க கோயம்புத்தூருக்கு. வந்து என் சொந்த முயற்சியில போய் படிச்சேன். எல்லாருமே சொந்த முயற்சியில தான் தம்பி படிப்பாங்க.
எல்லாரும் சொந்த முயற்சியில படிப்பாங்க. நாங்க பள்ளிக்கூடம் படிக்கும் போதே எங்க அப்பா வந்து செத்துட்டாரு. நானும் எங்க அண்ணனும் மட்டும் போறோம். ரெண்டு பேரும் கிட்டத்தட்ட ரெண்டு வயசு வித்தியாசம். நாங்களா போய் படிச்சோம். அதுக்கப்புறம் நாங்க சம்பாதிக்க ஆரம்பிச்சோம். நாங்க எங்க காலில் நிக்க ஆரம்பிச்சோம். எங்க அம்மாவுக்கு நாங்க உதவி செய்ய ஆரம்பிச்சோம். ஒரு சிங்கிள் லேடியா இருந்து எங்க அம்மா எங்களை தூக்கி விட்டாங்க. நான் பிஹெச்டி வரைக்கும் படிச்சேன். எல்லாருக்கு பின்னாடியும் இப்படியான ஸ்டோரிஸ் உண்டு, உனக்கு மட்டும் இல்லை. இந்த டகர டப்பா கதையெல்லாம் பேசுறியே, ஜூம் பண்ணி பார்த்தா எழுபத்தாறு ஏக்கர் வச்சிருக்கியாமே. ஏப்பா எழுபத்தாறு ஏக்கரை வச்சுக்கிட்டு எதுக்குப்பா இந்த ஒரு தகர டப்பா கதையை அவுத்து விடுற? கேட்கிறவங்க என்ன கேன பையனா இருக்குமா? அதாவது நம்ம ஊர்ல ஒரு பழமொழி இருக்கும், கேட்கிறவன் கேன பையனா இருந்தா கேப்பையில நெய் வடியுதுன்னு சொல்லுவானுங்களாம். அந்த கதை தான் இந்த கதை. அந்த எதிர்கட்சியில இருக்கிற பாருங்க, சிங்கை ராமச்சந்திரன் அதிமுக கேண்டிடேட். அவர் என்ன சொல்றாரு, அவர்லாம் எம்எல்ஏ உடைய மகன்றதுனால கோட்டாவில் வந்தாரு அப்படின்னு. இந்த கோட்டான்ற சொல்லு இருக்குல்ல, இது ஆரிய பார்ப்பனியம் மீண்டும் மீண்டும் பிற்படுத்தப்பட்ட பட்டியலின பழங்குடி மக்கள் மீது வைத்த ஒரு கேவலமான குற்றச்சாட்டு. உரிமை மறுக்கப்பட்ட இனம் இடஒதுக்கீட்டின் மூலமாக மேலே வருகிற போது, பார்ப்பனர்களுக்கு சமமா வருகிற போது மீண்டும் மீண்டும் நம்மை கோட்டா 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 என்று சொல்லிக்கொண்டே இருந்தார்கள். இன்றைக்கும் சொல்றாங்க. அந்த பார்ப்பனிய சிந்தனையில் நின்றுகிட்டு தான் annamalai பேசுறாரு. கோட்டாவில நான் வரலங்க, நான் படிச்சு வந்தேங்க, நான் அப்படியே அறிவு அப்படியே ஒழுகிருச்சுங்க அப்படின்னு. யோ, நான்லாம் கோல்டு மெடலிஸ்ட், என்னைக்காவது சொல்லிட்டு திர்றேன்னா உன்ன மாதிரி தருதலைங்க தான் அதெல்லாம் வெளியே சொல்லிக்கிட்டு அலையுது. அந்த பையன் இன்னைக்கு பிடிச்ச அடிச்சு மூஞ்சி மோரெல்லாம் உடைச்சிட்டாப்ல அதிமுக வேட்பாளர். அந்த பையன் என்ன சொல்றாப்ல, யோ நீ சொல்ற காலகட்டத்துல நான் எங்கேயா காலேஜ் படிச்சேன், எனக்கே பதிமூணு வயசு தான்யா, நான் பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டு இருந்தேன் அப்படின்றாரு. அசிங்கமா போச்சா? உன் கதைய அப்படியே மக்கள் மனசுல உருக்கமா சொல்லி அதன் மூலமா ஓட்டு, ஏன்னா ஜெயிக்க வாய்ப்பில்லைன்னு தெரிஞ்சு போச்சு. உளவுத்துறை தகவல் அப்பட்டமா வெளிப்படையா தெரிஞ்சு போச்சு. டே நீ எல்லாம் ஜெயிக்கவே மாட்ட, ஒத்த ஓட்டு பாஜக நீ நீ வேணா பல்ட்டி அடிச்சு கரகம் பண்ணி எல்லாம் பண்ணி வேணா ஒரு அஞ்சு ஓட்டு சேர்த்து வாங்கலாம் அப்படின்ற உண்மையை உளவுத்துறை சொல்லி பிடிச்சா, அதனால சென்டிமெண்டான பிட்டெல்லாம் போட்டுட்டு இருக்காப்புல annamalai. அதெல்லாம் இங்க செல்லாத annamalai, நீ போட்ட பிட்டே தப்பா போச்சே. நிறைய பிட்டு எழுதி வச்சுட்டு போற, சரியான கேள்விக்கு சரியான பிட்டு எடுத்து எழுதணும்ல, அதுல கூட எழுத தெரியாத ஒரு கூமுட்டையா இருக்கீங்களே annamalai. ஏன் annamalai கரெக்டா சொல்றாரு அந்த பையன். யோ நான் பதிமூணு வயசுயா, நான் எங்கேயா காலேஜ் போனேன், எங்க அப்பா செத்த போது எனக்கு பதிமூணு வயசு. ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி அவங்க அப்பாவுடைய நினைவு நாள் வரும்னு நான் பார்த்தேன். கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு வருஷம் ஆச்சு அவங்க அப்பா செத்து. அப்ப அந்த பையன் பதிமூணு வயசு பையன் காலேஜுக்கு போனாருன்னு ஒரு கோட்டாவில போனாரு அப்படின்னு ஒரு கேவலமா, அது அந்த கோட்டா வந்து எம்எல்ஏ கோட்டால போனாரு அப்படின்னு. இதே annamalai தான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நான் இடஒதுக்கீட்டுல தான் மேலே போனேன், இடஒதுக்கீட்டுல தான் படித்தேன், இடஒதுக்கீட்டுல தான் வந்து எனக்கு ஐபிஎஸ்ல முக்கியமான இது கிடைச்சது அப்படின்லாம் உருட்டுனாப்புல.
அப்ப இடஒதுக்கீடு கே கோட்டா கோட்டான்னு கேவலப்படுத்தி அதுல ஒரு சிம்பத்தியை கிரியேட் பண்ணி ஒரு ஓட்டை பொறிக்கலாமா அப்படின்னு ஒரு வேளை யோசிச்சா annamalai சிக்கலே இல்ல, உனக்கு ஒத்த ஓட்டும் விழுகாது. ஏன்னா சென்டிமெண்ட்லாம் இல்லைங்க, இங்க அரசியல் வரலாறு உண்மை அதுதான் ஜெயிக்கும். இதுல தகரப்பட்டி annamalai இருக்காப்ல இல்ல, இந்த தகரப்பட்டி annamalai சொத்து மதிப்பு என்னன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல தேர்தலில் கொடுத்த சொத்தை பார்த்தா நெஞ்சு வலி வந்து செத்துருவோம். இவ்வளோ படிச்சிருக்கோம், இவ்வளோ களத்துல நிக்கிறோம், பதினெட்டு பத்தொன்பது வயசுல மாணவர் சங்கத்துக்குள்ள வர்றோம், மாணவர் சங்கத்துல நின்னு களத்துல போராடுறோம். அப்பயே நாங்க அரசியலுக்குள்ள வந்துட்டோம். இன்ன வரைக்கும் உங்களை மாதிரி தக்குரித்தனமா சம்பாதிக்க ஆசைப்படல. வாடகை வீட்டுல உட்காந்துட்டு கெத்தா என் அரசியலைத்தான் நான் பேசுவேன் அப்படின்னு கெத்து காமிச்சிட்டு இருக்கோம். நீ என்னடானா போற வர்றவங்கெல்லாம் பொறுக்கி தின்னுட்டு மொத்தமா சுரண்டி வாயில போட்டுட்டு எதுக்கு இந்த தகர டப்பா கதையெல்லாம்? யாரு நம்ப போறான்? உன்னை நம்பவே மாட்டாங்க tamilnadu. வேணா உன் கூட ஒரு அஞ்சாறு திரும்பி பாருங்க, டப்ப டப்ப டப்பன்னு அடிச்சுக்கிட்டு போடுற சில்லறைய பொறுக்கிக்கிட்டு அது வேணா நம்போம். நாங்களாம் நம்பவே மாட்டோம், சரியா? இன்னொன்னு சொல்றேன் annamalai, நீங்க கொடுத்த அதிர்ச்சிகரமான ரிப்போர்ட் படி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுலயே சில்லறையா மூணு கோடி ரூபா வெறும் பணமா நீ கையில வச்சுட்டு தெரிஞ்சவன். அதுலயும் எழுபத்தாறு ஏக்கரை வச்சுக்கிட்டு ஏழையா இருந்தாரம்மா. யாருங்க இருந்தாலும் இல்ல annamalai, நான் தெரியாமலே கேக்குறேன், அப்படி பெரிய தகர டப்பா ஏழை அஞ்சரை லட்சத்துக்கு ரஃபேல் வாட்ச் கட்டியிருந்தியே எப்படி? நீயே தகர டப்பா ஏழை அஞ்சரை லட்சத்துக்கு த நீ வந்து ரஃபேல் வாட்ச் கட்டியிருந்தியே, பில்லு கேட்டப்ப கூட கொடுக்க முடியலையே, ஏன்னா இது லஞ்சமா வாங்கின வாட்ச் இல்ல. அந்த லட்சணத்துல நீ எதுக்கு தேவையில்லாம இப்படி உருட்டிட்டு இருக்க உட்காந்துருக்க? அப்புறம் இந்த ஆருத்ரா கோல்ட்ல நான் கூட ஏதோ சில கோடிகள் வாங்கியிருப்பீங்கன்னு நினைச்சா நூறு கோடியாம்ல. அப்புறம் என்ன தகர டப்பா கதை? அள்ளி இப்படி எரிய வேண்டியதானே? தகர டப்பா கதை எதுக்குயா? சரி, மோடி கபடியில நாற்பத்தெட்டு கோடி ரூபா நீயும் அந்த ரொட்டியும் சேர்ந்து ஷேர் பண்ணிக்கிட்டீங்கன்னு அது வேற பப்ளிக்கா பேப்பர்ல வந்துச்சையா, சமூக வலைத்தளம் பூரா வந்துச்சையா. நாற்பத்தி ஏழு கோடி ரூபா, நாற்பத்தி எட்டு கோடி ரூபா அதை ரொம்ப ரெண்டு பேரும் ஷேர் பண்ணிக்கிட்டீங்களாமே. கபடி போட்டி போக மிச்சத்தெல்லாம் வச்சுக்கிட்டீங்களாமே. அந்த பாஸ்லாம் எங்கேயா வச்சிருக்க? தகரப்பட்டி கதையை சொல்ற. அப்புறம் இந்த முத்துராமலிங்கனாருடைய நினைவிடத்துல உங்களை கட்டி பிடிச்சி கிஸ் அடிச்சு நீங்க தான் வருங்கால தலைவர்னாரே ஆர் கே சுரேஷ். அப்புறம் அந்த ஆருத்ரா கோல்ட்ல பணத்தை வாங்கிட்டு தெரு தெருவா ஓடி ஒளிஞ்சு கூப்பிட்டு உட்கார வச்சு வாயிலே மிதிச்சிட்டு இருக்கே போலீஸு, அவன் உங்க நண்பன் தானே? இந்த ஆருத்ரா கோல்டுல நூறு கோடி வாங்கினது மட்டும் இல்லைங்க, தேடப்படும் குற்றவாளியா இருந்த ஹரீஸோட கட்டி பிடிச்சி போட்டோ எடுத்து உங்க கட்சியில சேர்த்துக்கிட்டவர் நீங்க தானே. களவாணி பையில மூவாயிரம் கோடி சாமானிய ஏழை எளிய மக்களினுடைய பணத்தை திட்டம் போட்டு பொய் பிரச்சாரத்தின் மூலமாக சுருட்டிக்கிட்டு உங்களுக்கு ஒரு நூறு கோடியை கொடுத்து உங்க கட்சியில ஒரு மெம்பர் ஆகி தப்பிச்சுக்கிட்டா ஒன்றிய அரசு தெரு தெருவா எதிர்கட்சியை பிடிச்சி உள்ள போடுதே, ஏன் இவனுங்கெல்லாம் பிடிச்சி உள்ள போடுங்களே பார்ப்போம். சும்மா உள்ள போட்டுட்டு ரெண்டு நாள் கழிச்சு வெளியே விட்டுருது. இதுதான் இவங்களுடைய அரசியல். இதுல இவங்க ஊழலற்ற அரசியல், தகர டப்பா அரசியல். யாருக்கிட்டயா எப்படிங்க நீங்க வேலை பார்க்குறீங்க, பணம் எல்லாம் எப்படிங்க வருது அப்படின்னு கேட்டா என் நண்பங்க கொடுக்குறாங்க. எவ்வளோங்க? மாசம் எட்டு லட்சம். அந்த நண்பனை முத காட்டிய, மாசம் எட்டு லட்சம் கொடுக்குற நண்பனை முத காட்டு. நம்மெல்லாம் கேட்டா ஆயிரம் ரூபா கூட நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்கு கொடுக்க மாட்டேங்குதுங்க. அப்படியே வாங்கினாலும் அடுத்த மாசமே நான் கொடுக்க வேண்டியதா இருக்கு. உனக்கு மட்டும் மாசம் மாசம் எட்டு லட்ச ரூபா கொடுக்குறான்னா அவன் எப்படிப்பட்ட திருட்டு பயலா இருப்பான்? ஆ, உழைச்சு சம்பாதிக்கிறவனுக்கு ஒத்தொத்த பைசாவும் முக்கியமானதா பார்ப்பான். அதனால வாங்குற ஐநூறு ரூபாயை திருப்பி கொடுக்கணும்னு நினைப்பான் உழைக்கிறவன், கொடுத்த ஐநூறு ரூபாயை வாங்கணும்னு நினைக்கிறவன் உழ உழைக்கிறவன். ஆனா எட்டு லட்ச ரூபாய் வாங்கி வாயில போட்டுட்டு தெருவுல திரியிறியே, என்ன கணக்குன்னு கொஞ்சம் சொல்ல. இன்னொரு உண்மையை போட்டு உடைக்கவா? ஆ, we the லீடர்னு ஒரு தொண்டு நிறுவனம் வச்சிருக்கியே, we the we the leader, அதை எதுக்கு ஆரம்பிச்சுன்னு சொல்லவா? கரூருக்குள்ள ஒன்னு அடையாளப்படுத்திக்கிட்டு கோல போட்டி நடத்தின, அப்புறம் கயிறு இழுக்கிற போட்டி நடத்தின, மாரத்தான் போட்டி நடத்தின. இந்த போட்டிகள் மூலமா ஒன்னு அடையாளப்படுத்திக்கிட்ட. நீ அரசியலுக்கு வர்றதுக்கு முன்னாடியே எலெக்ஷனுக்கான திட்டமிட்டதோட நீ அங்க நின்ன. ஞாபகம் இருக்கா annamalai? கரூர் பகுதியில மாரத்தான் நடத்தின, கோல போட்டி நடத்தின, மக்கள்கிட்ட போய் நின்ன, ஒன்னு அடையாளப்படுத்திக்கிட்ட. சாதாரண வீட்டு இளைஞர்கள் வீட்டுக்குள்ள வரையும் போகணும்னு we the leader அப்படின்னு ஒரு தொண்டு நிறுவனத்தை ஆரம்பிச்ச. அது உங்க ஒய்ஃப் மெயின்டைன் பண்றாங்க. கோடிக்கணக்கில் நீ கொள்ளையடிக்கிற, நீ வாங்குற லஞ்சம் கிஞ்சம் எல்லாம் அங்கதான் போகுது. அதுல பல நூறு கோடி ரூபாய் கிடக்கு. ஏதோ பஞ்சத்துக்கு அடிபட்ட மாதிரி தகரப்பட்டி ரெண்டுன்னு சொன்னையே, கணக்கை கூட்டி கழிச்சு பார்த்தா பல நூறு கோடி தேரும் போல இருக்கே. தில்லு இருந்தா ஒரிஜினலா நான் கேட்ட அத்தனை கணக்கையும் வெளியிட முடியுமா annamalai? ஆ, வெளியிட முடியுமா? எங்க வீட்டுல தாராளமா சோதனை போட்டுக்கலாம். இப்ப சொல்றேன், தாராளமா சோதனை போட்டுக்கோ. அஞ்சு ரூபா உங்க கையில கிடைக்காது, இருந்தா தானே கிடைக்கும். ம், உங்களை மாதிரி சுரண்டி பொழைக்கிறவங்கள அஸ் அ communist ஆ விலைக்கு வாங்க முடியாத அரசியலை நம்புற ஆளுங்க நாங்க. புரியுதா? இந்த தகரட்டப்பா கதை, ஈத்தர கதையெல்லாம் தூக்கிட்டு வந்தீங்கன்னா வாயிலே மிதிப்பாங்க மக்கள். புரியுதுங்களா மிஸ்டர் annamalai? அதனால ஒரு கதையை சொல்றதுக்கு முன்னாடி ஒண்ணுக்கு ஒன்பது அளவு யோசிச்சுட்டு வந்து சொல்லுங்க. அப்பதான் கதை செட் ஆகும். இல்லைன்னா உங்க அண்ணன் சீமான் மாதிரி தெருவில் அடி வாங்கிட்டு கிடப்பீங்க. புரியுதா?